அனைவருக்கும் வணக்கம். வியூகங்கள் மூலம் வெற்றியை காணக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். செப்டம்பர் மாதம் முதல் வாரத்தின்படி திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் சிம்ம ராசியில் இருக்கிறார், செவ்வாய் ரிஷப ராசியில் இருக்கிறார். அதே மாதிரி மிதுன ராசிக்கு அப்புறம் செல்ல இருக்கிறார். புதன் வக்ரகம் அடைந்து கடகத்தில் அமர்ந்திருக்கிறார். இருபத்தி எட்டாம் தேதிக்கு அப்புறம் புதன் வக்ரக நிவர்த்தியாக இருக்கிறார். ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கின்றன. சுக்கிரன் சிம்ம வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இருபத்தி நாலாம் தேதி கன்னி ராசிக்கு இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார். கும்பத்தில் சனி பகவானும் கும்பத்தில் அமர்ந்து இருக்கிறார். மீனத்தில் ராகுவும் கன்னியில கேது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே இருக்கு. வேறு கிரகநிலை மாற்றம் எதுவுமே கிடையாது. இதனால் நம்மளுடைய மகர ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மகர ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் அடுத்து வருகின்ற நாட்களில் எந்த அளவுக்கு கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, நம்மளுடைய மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் சூரியன் எட்டாம் இடத்துல இருக்கிறார். புதிய முயற்சியெல்லாம் இறங்க வேண்டாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. இரவு நேரங்களில் பயணம் செய்கிறத கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி மட்டும் யாரிடமும் கோவப்படாதீங்க. அதிகமாக இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் கோபம் அதிகமாகவே வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. நீங்கள் அமைதியாக போயிட்டே இருந்தாலும் ஒரு சிலர்லாம் பார்த்து உங்களை கோபப்படுத்துகிற மாதிரி சில வார்த்தைகளை பேசுவாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த வாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாம். செவ்வாய் ஐந்து மற்றும் ஆறாம் வீட்டில் இருக்கிறார். பிள்ளைகளுக்காக கொஞ்சம் கூடுதலாக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும். சில மகர ராசி அன்பர்களுக்கு தங்கையோட திருமணத்தை நடத்தி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக பாடுபடுவீங்க. அதே மாதிரி புதன் ஏழு மற்றும் எட்டாம் வீட்டில் இருக்கிறார். வியாபாரத்தில் ஏதாவது சின்ன சின்ன இடையூறுகள் ஏற்படும். யாருக்கும் அறிவுரை இந்த டைமில் நீங்கள் சொல்ல வேண்டாம். அப்படி அறிவுரை நீங்கள் கூறினாலும் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபடுவாங்க. அது உங்களுக்கு மனக்குழப்பத்தையும் மன பிரச்சனையும் ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமில் யாரோடைய விஷயத்துலையும் அதிகம் கொஞ்சம் தலையிடாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. உங்களுடைய மனதிற்கு அமைதியை அது தரும். குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். சிக்கலான காரியங்களை கூட ரொம்ப திறமையாக நீங்கள் செயல்படுறதுனால உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அரசாங்க ஊழியர்கள் சிறப்பாக செயல்படுவாங்க. அதே மாதிரி பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் இந்த மாதம் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா சுக்கிரன் எட்டு மற்றும் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். குடும்பத்தில் இருந்த அந்த இறுக்கமான நிலை மாறி நல்ல ஒரு கலகலப்பான சூழ்நிலையாக மாற ஆரம்பிக்கும்.
சனி பகவான் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். காதலியோடு வாக்குவாதம் செய்ய வேண்டாம். இந்த டைமு சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. இந்த டைமில் வீண் வாக்குவாதம் வேண்டாம். முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இந்த டைமில் நீங்கள் பேசுகிற வார்த்தையில் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க. அவசரப்பட்டு நீங்கள் ஏதாவது ஒரு வார்த்தைகளை சொல்லிட்டீங்கன்னா அது பெரிய பிரச்சனையாகிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது மகர ராசி அன்பர்களே. உங்களை கைவிட்டு சென்ற உங்களுடைய நண்பர்கள் அல்லது உறவினர்கள் கூட இந்த டைமை வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. ராகு நான்காம் இடத்துல இருக்கிறார். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம்லாம் இந்த டைமு நிறையவே கிடைக்கும். புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. இந்த டைமு வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருள்களெல்லாம் வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. என்னம்மா எங்ககிட்ட காசு இல்லாமல் படாத பாடுபட்டு கடன் வாங்கிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் முயற்சி செய்யுங்க. வீட்டுக்கு வே தேவையான மின்சார பொருள்களெல்லாம் வாங்குவதற்கான ஒரு யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள், வாங்கலாம். கேது பத்தாம் இடத்துல இருக்கிறார். முக்கியமான பிரச்சனையால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமைகிறதுக்கு நீங்கள் தொடர்ந்து பெருமானை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு பெருமாள் ஆலயம் பக்கத்தில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த பெருமாள் ஆலயத்துக்கு சென்று நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. செப்டம்பர் ரெண்டு மூணாம் தேதியெல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் ரொம்ப கவனமாக இருங்க. மற்றவங்க கிட்ட வீண் வாக்குவாதம் வேண்டாம். இந்த டைமில் ஏதாவது ஒரு பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. நல்லா முடிந்த அளவுக்கு நீங்கள் மற்றவர்களுடைய விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. உங்களுடைய விஷயங்களையும் மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. நிதானமாக இருக்க வேண்டிய ஒரு வாரமாக இந்த வாரம் மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. இந்த மகர ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்குன்னா, உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு மங்களகரமான நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதனால் கொஞ்சம் தாராளமாக இந்த டைமு செலவு செய்வீங்க. அதனால் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. வீட்லேயும் ஏதாவது ஒரு நல்ல தகவல் உங்களை தேடி வரும். உங்களுடைய நட்பு வட்டாரங்களோ உங்களுடைய சுற்று வட்டாரங்களோ உங்ககிட்ட தேடி வந்து இந்த டைமு பேசுவாங்க. அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு இறங்குவீங்க. ஒரே சீராக போய்கிட்டு இருக்கோம். அண்டை வீட்டார், நண்பர்கள், சகோதரர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு.
ஒரு சிலருக்கு இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திருமணமாகி குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகளுக்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லாட்ரி அடித்த மாதிரி திடீர்னு வரவே வராதுன்னு நினச்ச பணம் கூட திடீர்னு உங்களுக்கு வந்து நிற்கும். ஒரு சிலர்லாம் புண்ணிய தலங்களுக்கு எங்கேயாவது சென்று வருவதற்கான ஒரு யோகமும் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி மற்றவர்களுடைய விஷயத்தில் தலையிட வேண்டாம், கவனமாக இருங்க. திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதே மாதிரி நல்ல நண்பர்கள் இந்த டைமு கிடைப்பாங்க, அன்பும் கிடைக்கும். அதனால் மனதில் இருந்த அந்த மன பிரச்சனை, போராட்டம் இதெல்லாம் ஓரளவுக்கு மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்கிறதுனால ஓரளவுக்கு நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. மனதில் தெய்வ பக்தி அதிகமாக இருக்கும். அரசு வேலையில் இருக்கிறவங்க அல்லது அரசாங்க அதிகாரிகள் மூலிமா நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல தகவல் எந்த டைமும் உங்களை தேடி வரும். அதே மாதிரி உங்களுடைய நீண்ட நாளாக இருந்த ஒரு மனக்குழப்பம், பிரச்சனை இதெல்லாம் சரியாகி நல்ல ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. நட்சத்திரத்தில் பிறந்த மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அக்கறையுடன் பாடங்களை படிக்கிறது ரொம்பவும் அவசியம். அதே மாதிரி ஒரு முறைக்கு இருமுறை பாடங்களை படிக்கிறது ரொம்பவும் நல்லது. திடீர்னு ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்களை மறக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு ஒரு முறைக்கு இருமுறை பாடங்களை படிக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி உங்களுடைய ஆசிரியரோட ஆலோசனையும் உங்களுடைய பெற்றோருடைய ஆலோசனையும் கேட்டு அதன் பிரகாரம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது. மகர ராசியில் அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் மனதில் நினைத்தது நினைத்தபடி சாதிக்கும் ஒரு அபார வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் சரியாக்கி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி வீட்லேயோ அல்லது உங்களுடைய குடும்பத்துலேயோ ஏதோ ஒரு இடத்துல ஒன்று ஒரு சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். உங்களுடைய தாயோட உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில் அல்லது சின்ன குழப்பங்கள் வரலாம். ஒரு சிலருக்கெல்லாம் கடன் கொடுத்தவங்க திடீர்னு இது கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. தொழிலில் ஏற்பட்ட அந்த சின்ன சின்ன இழப்புகளை இந்த டைமும் சரி செய்து ஓரளவுக்கு வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. வியாபாரங்களை பொறுத்த வரையிலும் எதிர்பார்த்தபடி வங்கி கடன் இதெல்லாம் ஓரளவுக்கு சிரமமின்றி உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உறவுகள், நண்பர்கள், குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் இவங்க எல்லாமே உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. அதனால ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. எடுத்த முயற்சிகள் யாவுமே உங்களுக்கு வெற்றியாக தான் அமையும். அரசு வழியிலையும் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு உதவி இந்த டைமு கிடைக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமைகிறதுக்கு.
பிரதோஷத்தன்னைக்கு போய் சிவபெருமானையும் நந்தீஸ்வரரையும் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மகர ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.